ஹாய், இன்னைக்கு காலையில் பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்னரை ஆகுது. வேலை வந்து ரொம்ப உடம்பு முடிக்கலை. காலையில் வந்து பிள்ளைங்களுக்கு ஃப்ரைட் ரைஸ் வச்சு கொடுத்துக்கிட்டேன். அதுக்கு வந்து காம்பினேஷன் வந்து பப்படம். பப்படத்தை எப்படி வச்சேன் அப்படின்னா, ஒரு தக்காளி தொக்கு போல் செய்து அதுக்குள்ளாடி பப்படத்தை வந்து கொஞ்சம் ஒரு பப்படத்தை பொரிச்சு நாலு அஞ்சாட்டு கட் பண்ணி போட்டு ஒரு மூணு பப்படத்தை அந்த மாதிரி செய்துட்டோம் அப்படின்னா பிள்ளைங்க நல்லா டேஸ்ட்டாக அது கிரேவியாட்டு வச்சு சாப்பிடுவாங்க. அதை கொடுத்து விட்டுக்கிட்டேன். அப்புறமா வந்து நேற்றுக்கு நைட்டு பொங்குனேன். நேற்றுக்கு நம்ம ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோமா, மத்தியானம் ஒன்றும் செய்யலையா. ஈவினிங் வந்து கொஞ்சம் சாப்பாடு இருந்தது, சாம்பார். ஈவினிங் சாப்பாடு செய்தேன், சாதம் அடிச்சு. அதுக்கப்புறமா வந்து சாம்பார் இருந்து சா நம்ம இட்லி உள்ளது அதெல்லாம் வச்சு சமாளிச்சேன். சரி ஓகே, அந்த சாதத்தை வந்து மாமனாருக்கு எனக்கும் மத்தியானத்துக்கு திருப்பி வார்த்து வச்சுக்கிட்டேன். இங்கே வந்து சாம்பார் வந்து சூடாக்கி எடுத்துடலான்னு பார்த்தேன். சூடாக்கிட்டே இருக்கப்ப மேலே ஒரு மா பெ மத அது என்ன சொல்லுவோம் பதப்பதையாட்டு வருது. என்னன்னு பார்க்கப்ப அது புளிச்சிட்டு ஒரு சருவு நிறைய இருந்து அது வேஸ்ட்டு தான். சரி ஓகே, அதனால பெட்டுனிக்கிட்டு வந்து வெறுங்கறி வச்சிடலாம் அப்படின்னு இந்த தேங்காய் துருவி வச்சிருந்தேன்னா தக்காளி போட்டு வெறுங்கறி வச்சிடலாம் அப்படின்னு அதையும் வச்சு வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா இங்கே வந்து கேரட்டு துவரன் அதுவும் வச்சுக்கிட்டேன். ரெண்டு பப்படமும் பொரிச்சு கொடுத்தா மாமனார் நீட்டாக சாப்பிட்டுட்டு போயிடுவார். அது வந்து எடுத்து இந்த பேக் பண்ணி வச்சுருக்கேன். வெளியே தான் டோர் க்ளோஸ் பண்ணிவிட்டு வெளியே தான் இப்போ வந்து அடிச்சுட்டு போயிடுவார் அந்த மாதிரி. அதனால இன்றைக்கி நல்லா ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி டவுன் வர போக வேண்டியது இருக்குது. ஃபெமிக்கு வந்து கைடெல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. கொஞ்சம் ஸ்டேஷ்னரி வாங்கணும். அதுக்கப்புறமா இன்னொரு இடத்துக்கெல்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நான் கண்டிப்பாக அதை சொல்கிறேன் எங்கே போனேன்னு. அதனால இன்றைக்கி வந்து நம்ம வெளியே போகிறதுனால ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நமக்கு இன்றைக்கி வந்து ஒரு ட்ரெஸ்ஸு கிடைக்கும், அந்த ஒரு ஹாப்பியில் இருக்கேன். சரி ஓகே, அதுக்கப்புறமா இந்த ட்ரெஸ் வந்து நான் ரெண்டு மூணு ஷார்ட் வீடியோவில் போட்டிருந்தேன். கண்டிப்பாக உங்களுக்கு அது என்ன ரேட்டு அப்படிலாம் இருக்கும் தோணும். நிறைய பேருக்கு இது பிடிச்சிருக்கு. கிட்ட வச்சு பார்க்கப்ப அதை வந்து ஆன்லைனில் வாங்கினது. இது வந்து ஆன்லைனில் பார்க்கப்ப கொஞ்சம் கூட டார்க்காக இருந்தது. இப்போ இப்போ கூட பாருங்க, இப்போ இருக்குது. போடும்போது எனக்கும் டார்க்னஸ் கொஞ்சம் கம்மி போல் இருந்தது. ஆனாலும் பரவாயில்ல, நல்ல ட்ரெஸ்ஸாக இருந்தது. அது வந்து ஒன் மினிட்டு நான் இது வந்து இதில் வச்சு காணிக்கிறேன். இந்த குர்த்திஸ் தான் நேற்றுக்கு தான் வேர் பண்ணியிருந்தேன். எனக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருந்து. ஹஸ்பண்டு பார்த்துட்டு என்ன ஒரு கலரில் இருக்குது, ஒரு ரோஸ் கலர் போல், அதே ஒன்று ஆர்டர் போடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்து. இந்த விலை பார்த்தீங்க அப்படின்னா வெறும் நானூறுரூபா தான். இது வந்து எழுநூறு எண்ணூறுபாயில மிந்திரா அணி ஒரு ஆப் இருக்குது. அதுலலாம் பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றம்பது ரூபாய் இருந்து. நான் ஒரு அதாவது நம்ம வந்து ஆன்லைனில் பார்க்க நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, துணி மெட்டீரியல் எப்படி அந்த மாதிரி இருக்கும். இது வந்து சிஃபான் தான். இதுல இருந்து சா ஜார்ஜெட்டுன்னு சொல்லுவோம். எனக்கு வந்து காட்டன் தானே. இப்போ நான் போட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் தான். இதுவுமே அன்னைக்கு முந்நூறுரூவாயே நம்ம தான் இருந்தது. அது வந்து white colour pant white colour shawl வந்து வேர் பண்ணிக்கிடுவேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூறுரூவா. நல்லா பிடிச்சிருந்து போடுறதுக்கும் சூப்பராக இருக்கும். நல்லா மீதியாக இருக்குது. எக்ஸல் தான். அம்ப்ரெல்லா கட்டிங் போல் லென்த்து மேக்ஸி லென்த்துன்னு எனக்கு வந்து மேக்ஸி லென்த்துனா என்னன்னு எனக்கு தெரியல. அப்புறமா வந்து நம்ம கூகுளில் அடித்து பார்க்கப்ப அது ஃபுல் லென்த்து தான் மேக்ஸி லென்த்துன்னு சொல்லுவாங்க. இது வந்து கொஞ்சம் கரண்ட காலு கொஞ்சம் மேலே வேற இருக்குது, பரவாயில்ல, நல்லா இருந்தது. இதனுடைய விலை வந்து நான் சொன்ன போல நானூறுரூவா தான். மற்ற ஆப்லலாம் இருக்குது, குறை கூடுதலாக இருக்குது. அதனால வந்து பா ஃப்ளிப்கார்ட்டில் மீஷோவில் கூட கூட்டிட்டு அது எனக்கு ரொம்ப ஷாக் ஆகி போச்சு. மீஷோவில் தான் உள்ளே குறவாக இருக்கும், ஆனால் இந்த தடவை விலையும் கூடி போச்சு, ஐம்பது ரூபா என்னமோ கூடி கிடக்குது. அப்புறமா நானூறுரூவா நம்ம அன்னைக்கு கொடுத்தோம். அன்னைக்கு பார்த்துட்டு அடுத்த நாள் பார்க்கப்ப இது வந்து ஐம்பது ரூபா கூடிட்டு, இந்த மாதிரி கூடி கூடி குறைஞ்ச வேரியேஷன் ஆகிட்டே இருக்குது. இது ஆர்டர் கொடுத்து இன்னைக்கு கொடுத்தேன்னா நாளை கழிச்சே வந்துட்டு, இது ஸ்பெஷல் ஆஃபர் போல என்னமோ போட்டிருக்கான். இன்னைக்கு கொடுத்தா அதே அதே போட்டிருக்கு, இன்னைக்கு கொடுத்தா ரெண்டு நாளையில கிடச்சிடும் அப்படின்ட்டு. ஆக வந்து கரெக்டாக ரெண்டரை நாள்லேயே கிடச்சிட்டு. அதாவது இன்னைக்கு கொடுத்தேன்னா நாளை நாளை கழிச்சே கையில் வந்து கிடச்சிட்டு சூப்பராக ஃபங்க்ஷனுக்கு போட்டோம். கண்டிப்பாக இது நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஏமாற மாட்டீங்க. அதில் வந்து ஒரு மெரூன் கலராக இருக்குது, இந்த கலர் இருக்குது, என்ன ரோஸ் இருக்குது. கண்டிப்பாக ரோஸ் தான் கொடுப்பேன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, இது வந்து ஒரு ஷார்ட் வீடியோலையும் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம யாம் பெற்ற இன்பம் வையம் வையகம் பெறட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. சரி ஓகே, இது நல்ல துணி அப்படிங்கிறதுக்காக உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஃப்ளிப்கார்ட்டில் இருந்தது. ஓகே, நம்ம இப்போ டவுனுக்கு போக வேண்டியதுக்கு போயிட்டு உங்களை பார்க்குறேன். பாய்.
இந்த மேக்கப் பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளான ஒரு மேக்கப் தான். ஆனால் வந்து இந்த லிப்ஸ்டிக் தான் இதில் வந்து ஃபேமஸ் எனக்கு. அதுக்கு வேண்டி தான் இதை நான் காணிக்கிறேன். என்ன அப்படின்னா ஒரு மூணு கலர், ஒரு ரோஸு, ஒரு ரெட்டு, அதுக்கப்புறமா வந்து அது பிங்கிலேயும் கொஞ்சம், அதாவது ப்ரௌன் ப்ரௌனிஷாக இருக்கும், அழகாக இருக்கும். அது லைட்டாக போட்டாலே நல்லா டார்க்காக அப்படி இருக்கும். பின்ன நமக்கு வந்து ரொம்ப லைட்டாக போட மாட்டோம், அதனால சிம்பிளாக அப்படி போடுறதுக்கு வேண்டி அது வந்து எனக்கு லிப் ஆயில் லிப் ஆயில் ஒன்று இருக்குது, அதே மேலே போட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இந்த பூக்கு ஃப்ரெஷ்னஸை பார்த்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. என்னென்னா நான் வந்து நூறு கிராம் பூ வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சேன் அப்படின்னா அடுத்த நாள் ஓகே, அதுக்கு அடுத்த நாள் எடுக்கப்ப வந்து கலர் அப்படியே மங்கி போயிடும். ரொம்ப சேடாக இருக்கும் எனக்கு. இந்த தடவை பார்த்தீங்கன்னா சண்டே, சனிக்கிழமை தொடுத்து சண்டே வச்சோம். அதுக்கப்புறமா மண்டே அதை எடுக்கவே இல்லை. மண்டே மண்டே வந்து தொடுக்கிறதுக்கு வேண்டி எடுக்கிறேன். தொடுக்காமலே வச்சுருந்தேன், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது எனக்கு. அப்போ இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரிட்ஜில் இருந்தால் இருக்குமா அப்படின்னு ஆகிப்போச்சு. ஏன்னா ம கலர் மாறின உடனே நான் தூர போட்டுறேன், அடுத்த நாளே கலர் மாறிடும் அப்படி. சரி, நம்ம வந்து இந்த தடவை வந்து எப்படி வச்சேன்னா கவருக்குள்ளாடியே வச்சு அதை அப்படியே ஒரு டப்பாக்குள்ளே வச்சுருந்தேன், சூப்பராக இருந்தது. சரி ஓகே, பூவெல்லாம் வச்சு மேக்கப் எல்லாம் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா ஒரு டவுனுக்கு போய் நமக்கு வந்து ஆடி தள்ளுபடியெல்லாம் ஃபேமஸ் ஆகிட்டே இருக்குது, ஆடி தள்ளுபடி. அப்போ அங்கே வந்து ட்ரெஸ் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பழைய சாதம்லாம் வீட்டில் இருந்து அப்படின்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எங்கேயும் நம்ம போகிறோம் அப்படின்னா பட்டு பட்டுன்னு சூடாகிட்டு போயிடலானே. எனக்கு சாதமாக இருந்தது, சாம்பாராக இருந்தது. ஆனால் வந்து துவரன் இல்லாமல் இருந்து அதனால் கேரட்டு வைக்கிறேன். அதுக்கப்புறமா அந்த சாம்பாரை சூடாக்கவே மேலே வந்து ஒரு மாதிரி பத பதையாக வந்து நல்லா மாட்டிக்கிட்டோம் ஐயா அப்படின்ட்டு மனசில் நினச்சிக்கிட்டே அதுக்கப்புறமா பெட்டுன்னு ரசம் அந்த ரெண்டு மூணு தக்காளி வெட்டி போட்டு பெட்டு பெட்டுன்னு ரசம் வச்சுட்டு ஓடி போயிட்டே.
தோரனை வச்சுக்கிட்டு பப்படமாக காய்ச்சி நானும் மத்தியானம் நான் ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் போயிட்டேன். வீடு வந்து சேரத்தில் மூணு மணி ஆயிடுச்சு. ஆனால் பாருங்கள், நான் வந்து ஆடி தள்ளுபடிக்கு போய் ஒரு ட்ரெஸ்ஸுமே எடுக்கலை, அப்படியே திருப்பி வந்துட்டேன். மூணு மணி நேரம் ஏழு கடைக்கு நான் போயிருக்கேன். ஆனால் எதுவுமே எனக்கு பிடிக்கல. என்ன அப்படின்னா ஆடி தள்ளுபடி அது ஒரு லக்கு பொறுத்து எல்லாருக்கும் ட்ரெஸ்ஸு கிடைக்குமோ என்னமோ தெரியல. நான் போன கடையெல்லாம் துணியெல்லாம் குமிச்சு எல்லாரும் பார்த்துட்டு அதை வந்து மடித்து வைக்காமல் அப்படியெல்லாம் இருந்தோன்னே நமக்கு ஒரு முசிவு வந்துடும். இது ஒரு சாரியானி ஆயிரும். அந்த மடிப்போடு இருந்தால் தான் அதுக்கு அழகு. அப்புறமா அங்கே எனக்கு பிடிக்கல, அப்புறம் வேறு கடைக்கு போனேன். அப்படி இப்படி போய் கிட்டத்தட்ட ஏழு கடைக்கு போனேன், ஒரு ட்ரெஸ்ஸுமே பிடிக்கல. சரி என்ன ஒரு நாள் போய்க்கலான்னுக்கிட்டு வந்துட்டேன். பிள்ளைக்கு வந்து செருப்பு வந்து அத்து கிடந்தது, அதை மட்டும் தச்சு வாங்கிட்டு அதில் வந்துட்டேன். இந்த மாதிரி தான் பூ வந்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இதை தான் தொடுத்து நான் அதை வச்சேன். அது அதுதான் செகண்ட் வரும், இது ஃபஸ்ட்டு வரும். ஆனால் அது மேக்கப் இருந்ததுனால அதை நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு காணிச்சிக்கிட்டேன். நம்ம வந்து சமையல் வந்து செய்துகிட்டே இருக்கப்ப சைடில் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் செய்யப்ப அது ஒரு ஹாப்பியாக தான் இருக்கும். ஏன்னா அந்த வேலையும் நடந்துகிட்டே இருக்கும், இந்த வேலையும் நடந்துகிட்டே இருக்கும். அதனால இடையில பார்த்தீங்க அப்படின்னா பிச்சிப்பூ தான் ரேட்டு ஜாஸ்தியாக இருந்தது. அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிச்சிப்பூ வந்து நாற்பது ரூபா தான். சரி ஓகே அதெல்லாம் முடிச்சுட்டு போயிட்டு எடுத்து வந்தோம். சொன்ன போல் ட்ரெஸ் ஒன்றும் எடுக்கலை. அதுக்கு முந்தின நாள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைனிங் டேபிள் வந்து நல்ல மாடல் பார்த்து வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் என்ன அப்படின்னா நமக்கு கிளாஸ் மேலே இருக்கிறதுனால டக்குன்னு இந்த ச இதெல்லாம் க்ளீன் பண்ண முடியாது. அன்னைக்கு என்னாச்சு அப்படின்னா இதில் என்ன இருக்கலாம், ஒரு பாக்ஸ் போல் இருக்கலாம். அந்த பாக்ஸுக்குள்ளே ஒரு பல்லி செத்து கிடந்தது. அந்த பல்லி வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அதில் கிளா இதுக்கு மேலே அப்படியே கிளாஸ் போட்டிருந்தோமா, உள்ளு கிடந்து கு குதிச்சு குதிச்சு விளையாடினது போல் இருந்தது. நான் அது அப்படியே போயிடும்னு நினச்சேன். அது என்னென்னா அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அது செத்து அப்படி கிடந்தா, சரி இனி இதை எப்படியாவது எடுத்துட்டோன்னே அந்த கிளாஸை வந்து ஃபெமியை நானும் பிடிச்சி வச்சுருக்கோம். கிளாஸ் இருக்கையினால மேலே ஷீட்டெல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை, நல்லா தான் இருக்கும் இப்படி விடும். ஆனால் துடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். அன்னைக்கு வந்து ஹஸ்பண்ட் இருந்ததுனால அவங்களே பள்ளி எடுத்து வெளியே விட்டுக்கிட்டு சூப்பராக தொடச்சம் வச்சுட்டாங்க. அந்த மாதிரி வேலைகள் வந்து அன்னைக்கு நடந்தது. அன்னைக்கு தான் வந்து சனிக்கிழமை இது நடக்குது. அன்னைக்கு வந்து காய்கறி எல்லாமே வாங்கியிருந்தேன், நிறைய காய்கறி. உடனே உடனே இந்த வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு காய்கறியும் அந்தந்த இடத்துல வச்சுட்டு ஆஸ் யூஷுவல் நம்ம வீட்டில் நடக்க வேலைகள் தான் அன்னைக்கு இந்த மாதிரிலாம் நடந்தது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காணிக்கிறேன். அதுக்கப்புறமா காய்கறி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சீப்பான ரேட்டில் இவ்வளோ காய்கறியும் இருநூறுபாய்க்கு கிடச்சி. பச்சை மிளகுலாம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோதான் இருபது ரூபா. எல்லாமே இதில் எல்லாம் இருக்கிறதெல்லாம் இருபது ரூபா. கேரட் மட்டும் நாற்பது ரூபா. அந்த மாதிரி எல்லாம் ஒரு இருநூறு இருநூற்றி இருபது ரூபாய்க்குள்ளாடி வாங்கிட்டு வந்து எல்லாம் ஒரு ஷார்ட் வீடியோ எடுத்துக்கிட்டு எல்லாம் அந்தந்த இடத்துல வச்சுட்டு அடுத்த நாள் வந்து பேங்க்குக்கு போனோம். பேங்கில் வந்து ஐயோ என்ன டைம் ஆச்சு, நிறைய டைம் ஆயிடுச்சு, எதிர்பார்க்காத ஒரு டைம் ஆனதாட்டு இருந்தது. அதுக்கப்புறமா அது ஈவினிங் வந்து சமையல் அது வந்து பிள்ளைங்களுக்கு வந்து நைட்டுக்கு வந்து சிம்பிளாக வந்து ஒரு ரசமும் ஒரு அவியலும் சாதமும் தான் வச்சு சூப்பராக அன்றைய தினத்தை சூப்பராக வந்து அன்றைய தினம்னா இது இன்றைய தினம்தான் சூப்பராக நம்ம வந்து கறி கூட்டெல்லாம் வச்சுட்டேன் சிம்பிளாட்டு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட என்னத்தை vlog finish பண்ணிடலாம்.